ஐயா, அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து பொன்னியம்மன் நாடக மன்றத்தினுடைய பின்னணி பாடகன் ஏழுமலை பேசுகிறேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம ரூபன் ஆசிரியர் பாடினா இந்த பாட்டு எப்படி இருக்குன்றதை நான் பாடி காட்ட போகிறேன். பாருங்க, தயவா கேட்டு கொஞ்சம் நல்லா ஆதரவு கொடுங்க. அடிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வாழைப்பழத்தில் அடிங்க, வலிக்காமல் இருக்கும். உனக்கு இன்னும் தயவு இல்லையா? கைலாய வாச உனக்கு இருக்கும் கண் திறந்து பாரையா. கத்தனி கைலாயே வாசா சித்தம் வைத்து என்னை காரும் எங்கள் ஆதி ஆதார பரம ஜோதியே. கத்தனே கைலாய வாசா சித்தம் வைத்து என்னை காரும்.
சரி, இந்த பாட்டு இன்னொரு யார் பாடினா எப்படி இருக்கும்?
இந்த பாட்டு பட்டான பட்டான.
பட்டு. மறைந்த பட்டாசிரியர் பாடினால் எப்படி இருக்கும்?
இப்ப மறைந்த நமது பட்டாசிரியர் அவர்கள் பாடினார். உனக்கு என்ன தயவு இல்லையா? கைலாய வாச இருக்கும் கண் திறந்து பாரையா.
சரி, அப்படியே நம்ம ரஜினி அண்ணன் பாடினா எப்படி இருக்கும் அந்த பாட்டு?
இப்ப நமது வில்லி வேஷம் ஆடுற ரஜினி ஆசிரியர் பாடினா இந்த பாட்டு எப்படி இருக்கும்? உனக்கு இன்னும் தயவு இல்லையா? கைலாய வாசம் இருக்கும் கண் திறந்து பாரையா. கத்தனி கைலாயே வாசம். இப்போ நம்ம பாசத்திற்குரிய சர்மிளாக்கா இந்த பாட்டு பாடினா எப்படி இருக்கும்?
பாடு, பாடு.
உனக்கு என்ன தயவு இல்லையா? கைலாய வாசம் இருக்கும் கண் திறந்து பாரையா.
சரி, கம்பெனி முதலாளி வெங்கடசாமி ஐயா பாடினா எப்படி இருக்கும்?
அவர் வந்து இந்த பாட்டு பாட மாட்டாருங்க. பொதுவா வந்து அவர் பாடுற மாதிரி பாடுறேங்க நான்.
சரி, பாடு.
வா, மிருதங்கர, மிருதங்கர மேல ஏத்துவா. அமரர் புவி முதல் அவரவர் போற்ற அடியவ ஜெயம் அது தினம் உனை சாற்ற. சபாஷ்.
சரணமிகதி என்று பாதமே போற்றேன். ரெண்டுமே கரத்தில் என் நிமித்தமும் காத்த ஜெகதீசன் கதி எந்தனை திவே.
ஏன் மச்சான்? இரு, இரு. ஏபல, அப்புறம் வந்து ராமலிங்கம் பாடினா எப்படி இருக்கும்?
ஐயா சொல்லுங்கய்யா.
அவர் பாடுற மாதிரி வேற பாட்டு.
அவர் பாடுற மாதிரி. சமல்லா மயூரா வகா செந்தில் வாய்க்குகம் என் தேவா செந்தில் வாய்க்குகம்.
அப்புறம் சரி, மகேஷ் பண்ணா, நம்ம இந்த மகேஷ் பண்ணா எப்படி இருக்கும்?
அவரு பழகல எனக்கு.
இப்ப ராத்திரி கேட்டல, அவர் பாடுற பாட்டு.
அவர் ஒரு பாட்டு ஒன்று பாடினாருங்க ஆதியில.
பாட்டு.
அந்த பாட்டு எனக்கு அவ்வளவு சீக்கிரம் ஞாபகத்துக்கு வரல.
என்ன பாட்டு அது?
ஆதி தாளத்துல ஒரு பாட்டு ஒன்று பாடினாரு அருமையா. டப்பு ஞாபகம் வரல எனக்கு. வேற யார் பாடுவாங்க?